ஹலோ மக்களே, welcome to DV360 Vlogs. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. நான் எங்க என்னோட சொந்த ஊருக்கு வந்திருக்கேன். நானவங்காடு ஊர் பேர். ஸோ வந்த இடத்துல ஒரு சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான், அண்ணா, அபு, அப்புறம் சந்தோஷ். போன வீடியோல அவரை காமிக்கிறேன்னா இந்த வீடியோல அவரை காமிச்சிடுறேன். ஸோ இப்போ எங்கே போகிறோன்னா, எனக்கு பயங்கரமான பசி. லஞ்ச் டைமு ஆல்மோஸ்ட் மணி இப்போ 1:40 ஆகுது. பிரியாணி சாப்பிடணும்னு ஆசை. சரி, ஊரில் பெஸ்ட்டு பிரியாணி எங்கே அப்படின்னு கேட்டேன். அதான் உடன்குடி தான் என் ஊரை ஒட்டி இருக்க பஜார். அங்கே எங்கடா பெஸ்ட் பிரியாணி கிடைக்கும்னா, இதோட பெஸ்ட்டாக ஒரு இடம் இருக்குது, அது வந்து சாத்தான்குளம்ல இருக்குது, அங்கே தான் நம்ம போய் பிரியாணி சாப்பிட்றோன்னு சொல்லிட்டாங்க. இங்கேருந்து ஹாஃப் அன் ஹவர் டிரைவு. அந்த கடை பேர் வந்து கலைச்செல்வின்னு சொன்னாங்க. அந்த பிரியாணி நல்லா இருக்குமா அப்படிங்கிறத அபு சொல்லுவார். ஏன்னா அவன் தான் வந்து ஃபுல்லாக மார்க்கெட்டிங் பண்ணான். பின்னாடி இருக்க ரெண்டு பேர் தான் மார்க்கெட்டிங். அவங்களுக்கு பிரியாணி எப்படி இருக்கும்பா அபு சொல்லு.
சூப்பரா இருக்கும் கலைச்செல்வி ஹோட்டல்ல. ஒரு நேரம் சாப்பிட்டா ரெண்டாவது சாப்பிட தோணும்.
ஆ, தோணுமா? அமிர்தமா இருக்குமா?
இங்க வந்து அந்த மாதிரிலாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் போக தேவையில்ல. ஒரு நல்ல ஹோம் ஸ்டைல் சூப்பர்பான ஒரு நல்ல ஃப்ளேவரான ஒரு பிரியாணி சாப்பிடணும்னா நம்ம கலைச்செல்விக்கு தான் போய் ஆகணும்.
ஓகே, அதாவது இந்த சரௌண்டிங்லயே வந்து பெஸ்ட் பிரியாணி கலைச்செல்விங்கிற மாதிரி சொல்றாங்க பசங்க.
டிஃப்ரெண்டா இருக்கும். இன்னொன்னு ஹெல்த்தையும் அது பாதிக்காது.
பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா.
இன்னைக்கு அந்த பிரியாணி டேஸ்ட் பண்ணிட்டு அந்த ஹோட்டலோட மற்ற அதர் டிஷ்ஷையும் ட்ரை பண்ணிட்டு எல்லாமே எப்படி இருக்குதுன்னு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Okay, let's go. பிரியாணி நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். வேற வேற என்னெல்லாம் நல்லா இருக்கும்?
வேற வந்து அந்த ஹோட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கா ஒன்று போடுவாங்க. அது வந்து ஸ்பெஷல். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று போடுவாங்க. அதுல வந்து காடை சுக்கான்னு ஒன்று போடுவாங்க.
ஓகே,
அதுவும் நல்லா இருக்கும். பரோட்டா நல்லா இருக்கும்.
ஆ
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாமே குடல் இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம் கொடுக்கும்.
சிக்கன் நல்லா இருக்கும்.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
வேற
போய் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மெனு, அந்த ஆம்பியன்ஸ். ஆனா எல்லாமே இருக்கும், ஆம்பியன்ஸ் மட்டும் இருக்காது. குறிப்பா வந்து எந்த ஒரு நல்ல டேஸ்டான ஃபுட்டு சப்ளை பண்ற ஹோட்டலுமே ஆம்பியன்ஸும் இருக்காது.
Definitely definitely.
நான் தான் யூடியூப் சேனல் வச்சு விளாக் போட்டு சிவனுங்க விளாகர் மாதிரி காமிக்கிற ஃப்ரெண்ட்ஸ். அது ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ட்ரைட்டா போகணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
ரைட், போங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கேட்ட கொஸ்டினுக்கு என்ன பார்த்து பேசுவாங்கன்னா. ஓகே, அப்புறம் வேற என்ன ஸ்பெஷல்ரா சாத்தான்குளம்ல?
பலரசம்
பலரசமா? சூப்பரா இருக்கும்.
சாத்தாங்குளத்துல இல்ல, நீங்க வந்து தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி ஒரு பழரசத்தை வந்து பார்க்க முடியாது.
ஆ, ஓ,
அவ்வளோ ஒரு குவாலிட்டியான டேஸ்டியான பழரசம் வந்து எனக்கு தெரியும்.
இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டு அவனை பில்டப் பண்றான்.
இங்கதான்.
நீங்க கொடுக்குற ஐப்பை பார்த்தா எனக்கு அவனை ட்ரை பண்ணியே ஆகணும்டா.
கண்டிப்பாக கண்டிப்பா இருக்கும்.
இருக்குமா இந்த டைம்?
நைட்டு 6 மணி 7 மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே,
ட்ரை பண்ணுவோம்.
சரி, ஓகே. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ராப்பரான ஒரு லஞ்ச் முடிச்சுட்டு
நல்ல ஒரு டெசர்ட் சாப்பிட நம்ம போறோம்.
ஓகே. டேய், ரொம்ப நேரமா ஆகுதுடா, போயிட்டே இருக்குமேடா. இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும்? அது பசிக்குதுடா.
10 நிமிஷமா? நீ வேற.
2 கிலோமீட்டர் பையா.
2 seconds later.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர்.
ரெண்டு தானடா.
ஆனா பாவீங்களா, அதேதான் டயர்டாகுதுடா பசி. 10 நிமிஷத்துல வந்துடும்ல.
பொறுத்தார் என்னைக்கும் பூமி ஆழ்வார், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
எட்டேகால் லட்சணமே இமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே கூரை இல்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னாய்.
எல்லாம் புரியுது. ஆனா நீங்க கொடுத்த ஐப்ல வந்து அது எப்படா பார்ப்போம், எப்படா சாப்பிடணும், அதை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகி போச்சு.
கஷ்டப்பட்டு கிடைக்கும் போது அதோடைய வேல்யூ தெரியும் நமக்கு.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
ஆமா, நான் அந்த டேஸ்ட் மட்டும் நல்லா இல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்து இருக்குடி வா.
நல்லா இருந்தா என்ன செய்வீங்க?
நல்லா இருந்தா அதுக்கு நான் சொல்றேன் வீடியோ கடைசியில.
நல்லா இருந்தா அவர் கட்டுவாரு, நல்லா இல்லைன்னா நம்ம கட்டுவோம்.
எல்லாத்துக்கும் இந்த திடீர்னு நல்லா இருக்குது, அப்போ நல்லா சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம்.
நல்ல யுத்தி.
கைஸ், கலைச்செல்வி கூப்பிட்டு வந்துட்டானுங்க. இப்போ எனக்கு ரைட் சைடில் இருக்கிறதா கலைச்செல்வி ஹோட்டல். ஹோட்டல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஹோட்டல் தான் தரமான சாப்பாடு இருக்கும். வாங்க போயிட்டு ட்ரை பண்ணலாம். இவன் தான் சந்தோஷ். ஒன்றா உட்காரலான்னு பார்த்தோம், பட் இடம் கிடைக்கல, ஃபுல்லாக இருந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அண்ணாவும் அப்போ உட்காந்துருக்காங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே உட்காந்து பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கோம். பிரியாணி வந்தோன்னா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. Thank you thank you. Biryani வந்துருச்சு, சிக்கன் பிரியாணி. இவனுக்கு கொடுத்த ஐப்புக்கு வந்து இது ஒர்த்தா இல்லையாங்கிறத இப்போ பார்த்துடலாம். வேற லெவலாடா. காடை ஒன்று நாட்டு கோழி. Thank you. செம்ம டேஸ்ட், முதல்ல ஃப்ளேவரு. ஆனால் இங்கே இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கல. நான் நிறைய இடத்துல சாப்பிட்றேன், சாப்பிட்றதுக்கு கம்பேர் பண்ணும்போது இதுதான் தரமான பிரியாணி. நல்லா பில்லு நானே கட்டிடுறேன், பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா பிரியாணி அல்டிமேட். உண்மையிலே கொடுத்த ஐப்புக்கு ஒர்த். சாத்தான்குளம் வந்தீங்கன்னா கலைச்செல்வி ஹோட்டல் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. என்னது நாடு கோழி முட்டை. Thank you. காலை சொல்லியிருப்பேன். நாட்டுக்கோழி வந்திருக்கு.
நல்ல ஸ்பைஸ். இதோட பரோட்டாலாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா அல்டிமேட்டாக இருக்கும். நானும் ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு போகிறோமே சொதப்பிடும் எதிர்பார்த்தேன். ஆனால் மொத்தம் நீங்களே பார்த்தீங்க, க்ரௌட் வந்து வந்து போயிட்டு இருக்கு. சீட்ஸே கிடைக்கல. நம்ம என்ன பண்ணுறோம் முக்கியம் இல்லை, நம்ம எப்படி பண்ணுறோம் ஒரு விஷயத்தை அதான் முக்கியம். அதுக்கு உதாரணம் இந்த கலைச்செல்வி தம்பி தூரம் விடாம பாருங்க. பாருங்க.
எலும்பெடுத்துக்கிறா இளந்தாரி புள்ள, சும்மா நக்கி நக்கி கீழே ஓடுது.
தம்பி வந்து பயங்கரமான ஃபுட்டில் வரும் வெளுத்துருவாப்புல வச்சு.
பிரியாணி சாப்பிடும்போது ஆம்லெட் எப்படி சாப்பிடுறது? என்னதான் இருக்கும் அப்படியே வச்சு அடிச்சோம்னா தாங்க டேஸ்ட்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
என் வாழ்க்கையிலேயே 80 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் பிரியாணி சாப்பிட்டதே கிடையாது. 80 ரூபான்னு பயங்கர ஷாக்கு. அதை இவ்வளோ தரமாக கொடுக்க முடியுங்கிறது செம்ம மேட்ரு. பிரியாணி முடிஞ்சு இன்னும் ஒரு பரோட்டா சால்னா அதையும் ட்ரை பண்ணல.
ஃபைனல் டச் போட்டு கலக்கி.
ஃபைனல் டச் கலக்கலாம். ஓகே, போட்டு வெளுத்துருவோம். நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட்டு தான். அதனால முடிஞ்ச அளவுக்கு 2 பரோட்டா, ஆளுக்கு ஒரு பரோட்டா. பரோட்டா தரமா இருக்கு, பஞ்சு மாதிரி இருக்குங்க.
இலையில வைக்கிறதா இல்ல இவ தலையில வைக்கிறதான்னு குழப்பறாம.
நன்றிண்ணா. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அவ்வளோ திருப்தி. Best food. தம்பி என்ன சாப்பிட்டுட்டே இருக்கான்,
வயிற்றுல இடம் இருக்கு, அடிச்சு
இறக்கிட்டே இருப்பாங்க. தம்பி வயிறு வந்து வயிறு கிடையாது, சிக்ஸ் டேங்க். ரொம்ப நாளுக்கு அப்புறமா திருப்தியா பில் பே பண்ண போறேன். சாப்பாடு சாப்பிட்டு தான் ஷாக் ஆனேன், ப்ரைஸ்லேயும் ஷாக் ஆகிட்டேன். பெஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோனா 1140. பார்சல் எல்லாமே சேர்த்து அவ்வளோதான், 1140. இது பார்சலு 5 பேர் சாப்பிட்றதும் போக சைடிஸ் சாப்பிட்டு ஒர்த்து ஒர்த்து வருமா. ஃபுல்லாக போட்டு வேட்டையாட்டி இங்கே பாருங்க, கடல்ல கரை ஒதுங்கின ஆமமா உட்காந்துருந்தான்.
என்னதுக்குன்னே இருக்கான் ஃப்ரெண்ட்.
ஏறுங்க. இப்போ அடுத்து
பழரசம்.
பழரசம் வேற மாதிரி வேற மாதிரி. உண்மையாலே ஒர்த்து. ஹாஃப் அன் ஹவர் ட்ரைவ் பண்ணிட்டு வந்ததுக்கு டேஸ்ட் ஃபர்ஸ்ட் பயங்கரமான இம்ப்ரெஷன்.
குவான்டிட்டி ஃப்ளேவர் எப்படி இருந்தது?
சாப்பிட்டு தெரிச்சிட்டேன். சரியான ஃப்ளேவர், பக்கா பிரியாணி ஃப்ளேவரு.
சாப்பிட்டு பார்த்து தெரிச்சது ஒண்ணு, குவான்டிட்டி பார்த்து செகண்ட் மிரண்டுட்டேன். மெயினா மிரண்டது வந்து ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்குறேன், 80 ரூபா சொல்றான்டா பிரியாணி. அதுலலாம் மிரண்டுட்டேன், மிரட்டி விட்டானுங்க. நீங்க இனிமே ஊருக்கு வந்தேன்னா பிரியாணின்னு ஒன்று சாப்பிட்டா ஒன்லி கலைச்செல்வி தான்.
நம்ம
அந்த அளவுக்கு ஒர்த்தான ரெஸ்டாரண்ட். அதே மாதிரி நாங்கள் நாட்டுக்கோழி சாப்பிட்டேன், தம்பி வந்து காடை, இவங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிட்டான்னு தெரியல, இவங்க பக்கத்து டேபிள் இருந்தாங்க. பட் அவன் எல்லாமே கேட்டு ஓவராலா இது போக ஒரு 5 பார்சல் வேற வாங்கிட்டு இங்க கொடுக்க போறோம்.
நைட்டு.
நைட்டுக்கா?
ஆமா.
ஓ my God. அப்ப நைட்டும் வந்து வெளுக்கிறோம். மொத்தமா சேர்த்து 1140 ரூபா தான் பில். அங்க 2 பேர் சாப்பிட்டா சென்னையில வந்து 1100 ரூபாய்க்கு மேல போயிடும். ஒரு சைடிஸ், அதுவும் ஒரு 4 பீஸ் தான் தரும். இங்க என்ன குவான்டிட்டி நீங்க வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். Quantity wise, taste wise, everything பர்ஃபெக்ட்ங்க. Best பிரியாணி spot, அதாவது ஒரு ஹிடன் ஜெம்னே சொல்லலாம். சாத்தான் குளம்ல ஒரு ஹிடன் ஜெம்னா கலைச்செல்வி தான். இப்போ அடுத்து வந்து ஒரு ஸ்பெஷலான ஸ்பாட்டு சாப்பிட்டாச்சு, டெசர்ட் சாப்பிடணும், பெவரேஜஸ் ஏதாவது எடுக்கணும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு fruit juice, mix fruit juice, பழரசம் வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னொரு ஸ்பாட்டு சாத்தான்குளம் இருக்கு. அதை கூட்டு போயிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே தெருக்கி விட்டானுங்க. இப்ப அடுத்து அது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இதுதான் பழரச spot.
All time stocks are available.
பழரசம்
நான் உன்னை என்ன சொன்னேன்?
சீசனுக்கு ஏற்ற ஃப்ரூட்ஸ். இந்த வாட்டி வந்து மேங்கோ சீசனால மேங்கோ பல்ப்ஸ் அதிகமாக இருக்கும். தரமான டேஸ்ட், ஒரு ஹெல்த்தி பீவரேஜ் இல்லடா. இப்போ 4 தானே, 5.
அஞ்சு அஞ்சு.
ஸோ சாத்தான்குளம் வந்தீங்கன்னா சாப்பிட்ற பிளான் இருந்துச்சுன்னா கலைச்செல்வி, அப்புறம் வந்து சூரியன் ஸ்டோரோட பழரசம் ஒரு கம்ப்ளீட். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு என்ன சொல்றது, பில்லு பே பண்ணும்போது ரொம்ப திருப்தியாக இருந்தது ரெண்டு இடத்துலையும் காசு கொடுக்கும்போது. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸு, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட், நான் எங்கெங்கெல்லாம் போகிறேனோ அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ரெஸ்டாரண்ட்ஸோ ஸ்டே பண்ணுற ஹோட்டல்ஸோ எல்லாமே இந்த உங்களோட வீடியோஸில் நான் ஒன்று வர வர அப்லோட் பண்ணுறேன். So thank you so much for வாட்சிங் கைஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.